மேி இன்னு நஷ்ட கொடுவல் பத்து நோட் சிகரீ ஏனது நஷ்ட உப்பிட்டு நான்கு ஒட்ட உப்பிடுத்தவா ஒயினி நான்கு முன்னாடி ஆஹ் உப்பிட்டு திந்திரு குட்ஸி ஒன் தர வட்டினங்க உப்பிட்டு மறங்கலா முன் தித்தி நம்ம நம்ம சொத்து இட்லி தாசி பட்ரவ உம் உப்பிட்டு அந்த உட்ரு முறீத்தார நம்மியாக ஆய் தோட்ரி நான் கணிமசாக்கினி தின்னா திந்த் ஒல்வே நான் அண்ணா படக்கே அத்திங்க அத்தன்கி அந்த அன்னு கேல நம்ம அஸ் வயசு ஆகிட்டுவர உம் ஜாஸ்தி சீரி மனியாக உப்பிட்டு நம்ம மொதலே கைநூத்திங்க நம் தங்கி மக்கள் இடந்தி உகதே எல்லா எல்லா ஆஹ் அது சீர்த் சந்திமா மணிக்கு நெனப்பாடு சீரிக்கோ அந்த அவ் மாதாடு அவ்ந்தனும் நீவொந்தனும் நான் சூஸ்ல மாத்தேன் ஆத்தா நீவேனா திருக்கோன்கி ாச்சிடு முஞ்சே குடங்க ஆகிள்வா நாஷ்டமா ஒன்னிஷ்டூர்த்தி குடிவி நம் பூர்த்தியேங் ஹாலாக்கி சூஸ்வ வைனி உம் ஆய் வயவா இவத்தொன் தினா திந்தி ஏன் அஸ்த கடும்தவ ஆ லக்ன மனி வந்தாது எல்லா நமோ எக்கேதிரிங் மாத்தாட் நோடு உம் நமக்கு சந்தி மாட்ட கங்கஸ் பிட்டு நம்ம நம்ம அன்ஸ் அதாடி இல்ல மூதில்ல நீரொரு தவிர மனியாக கஷ்டம் தவிர மணி எத்திர் ஆஹ் அவங்கர் இல்லை சுக வந்த மக ஆஹ் முக்கித்தி அட்ரேவா கஷ்ட கால சஹாயமா அவரு நான் பாரத நன் மக்களா கொட்டது எல்லா இன்னேன்த்தி உம் ஏன் இவ்ரோ நம்ம ஏன் உபக்காரியாரா எல்லா ஆஸ்தி அவரேன் கே நம்ம மக்களு இன்னும் ஒன்றா நம்ம ஏனோ அன்னங்கில மக்கள் வந்த முக்தோத்து ஆஹ் நம்ம எல்லா எத்திட்டு மக்களிகா நம்ம நீ எந்த நோடவா நன்களு அஸ்தோட ஜி மாநன் அவ்வளோனி அந்த கண்ணா சி நீ அவ்வளோ நெடக்கி நீங்க அவ்வள கூட நெட்ஹோத அவரு கட்டு கார யாக்க தவிர மனியாக ஏன் கடை மடரீ வர்சாயித்து ஆஹ் மாத்து விட்டு நோட பாக்யவ நின் தப்பா மணி உடஸ்வாக்கி உபர்த்திட்டு நீங்க அச்சி மணி ஓதும் அதுக்கேனு முரீட் இன்னும் அடையில முந்திட்டு அடையா சீருக்கால் கமன் சீரில் ஆகின் கால முக கல் வந்தித்து இவ் கைச்சீடு சீரோடு அதுவே கிட்டுல்ல ஐத்தி ஆஹ் நமக்கு நோடு ಬೇಳಿ ಸಾಮಾನು ಸತ್ಯ ಕೂಡ ಕೊಡಾಕತ್ತೀರಿ ವರದಕ್ಷಿಣೆ ನೋಡಿ ತುಸ ಕೊಟ್ಟರ ಹ್ಮ್ ನಮಗ ಒಯ್ ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಕೊಡಾಕ ಇವ್ರಿಗೆ ಕಣ್ಣ ನೀರ್ ಕಪಾಳಿಗೆ ಬಂದು ಹ್ಮ್ ಯಾಕ ನೋಡ ಈಸ್ ಬ್ಯಾಳಿ ಕೊಟ್ಟಿದ್ದು ಸಂತಿ ಮಾಡಿ ತಂದಿಟ್ಟಿದ್ದು ಹಂಗಸ್ತಾನ ನಮ್ಮವ್ವ ನಮಗ ಈಗ ಮೊಮ್ಮಕ್ಕಳಿಗೆ ಲಕ್ಷ ಲಕ್ಷ ಕೊಟ್ಟು ಲಗ್ನ ಮಾಡಕ್ ಇವ್ರಿ ರೊಕ್ಕದ ಅವನ ಆಗಿನ ಕಾಲ ಹಂಗಿತ್ತವ ಈಗಿನ ಕಾಲ ಹಿಂಗೈತಿ ಹ ಕಾಲಕ್ಕೆ ತಕ್ಕಂತೆ ಬದಲಾಗಬೇಕು ಅವಾಗ ಹ ನಿಮಗ್ ಕೊಟ್ಟಿದ್ದು ಅದು ದ್ವಾರದು ஆஹ் ஊராக கொட்டாராந்திரா டெஜ்ரி கட்ட கொட்டாரி சுமக்கிட்டு ஆகாரேட்டு கடிமித்து ரொக்க எந்த ஆக நோட்ஸிவ்ஸக்க எல்லாத்தி கொட்டக அது அடது இவ் இவ்வாட் மத்த இவ் மக்கள்து இத்கின் கொடுத்தார்த்த கொடுக்குறவன் சேனாதி அவ மத்தியுங்க ஜேதா நீ மொன்னாடியே அம்மா ரஷ்மி யா லெஹிங்காங் தர்சனி கொண்டு செய்து சாலிக் கேரிக்கூப்பார்க்க எஸ் சனி இத சாலி கல்சிய ஆஹ் சாலி கல்யாணி அது லக்ன மாட்டி இன்னொரு சாலி கல்சில ஏதாக்கு மாதாடுத்து தங்கி ஆகின் காலித்தோவா ஆஹ் ஆகிந்த கைந்தாடத்தி நமக்கு ஆக அட்டொன்று தீழுவில்ல ஆஹ் ஹா மக்கள் அந்த அணுக அன்னோதொந்து தெலையாகித்து ஆஹ் ஆகிந்தக்கிழ மாதா ஏன்வ நானும் ஏன் கடிம ஆகி மம் மக்கள் காணும் வயசி அதனோ அந்த நம் ஆஹ் நம்ம ஏன் தேவ் கடிமடே நான் நோடு இன்னொத்த அவர் மனியாக அதன் கொட்டில் இதன கொட்டில் அந்த இன்னும் ஜள மாதிரி இன்னும் ஜள மாதந்திரி நன் மகள தூக்க உங்கு சாக்கிஷ்ரிம கடிம மாதிரி இல்ல நோடு அல்பி நன் மக்ன மா ஆஹ் தீரா ஆர்த்தி கொடுசதி இவ்வமிய கொடுசத்தி ஆ நீ தவிர நீன ஜாக்கு வந்திர்வோ ஏனோ லக்ன மாக் பண்ணிர் அதுனா நன்க ஒட்டு நான் ஆட்கொந்தி கி நோட நீவது ஏன்னா இல்ல ஆனியாக இட் மொமக்குளவு நம்ம மமக்கு ஒன்று ஒன் சீவி தந்து உடசி நன் மொமக்களிக சோதர்த்தியது கேது மாத்திர எல்லா கேள்த்தி ಮತ್ತೆ ಏನಾರ ತಂದಿರನ ಅದು ಬಿಡು ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ನಂದು ಅದೇನೋ ಏನೋ ಮಾಡಿದ್ರು ನಿಮ್ಮ ಅಣ್ಣಾರ ಇಬ್ರು ಹಾ ಹಾ ನಮಗೆ ನಿಮ್ಮ ನಿಮ್ಮಪ್ಪ ಒಂದು ಸೀರೆ ಒಂದು ಜೋತ್ರ ಒಂದು ಜೋತ್ರ ತಂದು ಕೊಟ್ಟರೆ ಅಪ್ಪಗ ನನಗ ಏನಿಲ್ಲನಾ ಏನು ಮಾಡಿದ್ರಿ ನೀವು ಬರೀ ಬರ್ಲಿ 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 ಅಂತಂತೀರಿ ಹಾ ಅಣ್ಣನ ಹೆಂಡ್ರನ್ನ ಮನೆಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋದ್ರ ಲಗ್ನ ಮಾಡಿದ್ದೇವ ನೀನು ಹಾ ಮನಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿದ್ದೀ ಹಾ ಏಳ್ನೂರು ರೂಪಾಯಿ ಸೀರೆ ಕೊಟ್ಟು ಕಳ್ಸಿ ನಿಂದು ಪದ್ಧತನ ಇಷ್ಟ ಸಲ ಜಾತ್ರೆ ಬಂದಿರಿ ನನ್ನ ಮೊಮ್ಮಕ್ಳ ಕೈಯಾಗಿ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ರನಾ ಈಗ ನನ್ನ ಮಕ್ಳ ಕೈಯಾಗಿ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅದನ್ನ ಮಾಡಿಲ್ಲ ಇದನ್ನ ಮಾಡಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತೀರಿ ನೀವು ಸಾಧರತೆಯಾಗಿ ಒಬ್ರ ಏನಾರ ತಂದಿರೋ ಊಟ ಇಷ್ಟು ದೊಡ್ಡ ಒಂದ್ ಏನಾರ ತಂದಿರನ ಚೋಟುದಿ ಬಿ ತಂದಿರ ನೀವು ಕೇಳಿದ ಮಾತ್ರ ಚಂದ ಕೇಳ್ತಿರಿ ಜಗಳ ಮಾತ್ರ ಚಂದ ಜಗಳ ಮಾಡ್ತಿರಿ ಸುಮ್ನ ಹ ಚಂದಗ ಬಂದಿರಿ ಅಕ್ಕಿ ಕಳ ಹಾಕಿ ಚಂದಗ ಹೋರಿ ಚಗಳ ಮಾಡ್ಕೊಂಡ ಹೋಗ್ಬೇಡಿ ಹಾ ನೋಡವಾ ಯಾರು ಏನು ಕಟ್ಕೊಂಡು ಹೋಗಂಗಿಲ್ಲ ಏನ ನಿಮ್ಮ ಅಂತಂಬ್ರ ಏನ ದೊಡ್ಡ ಈ ಮಾರ್ತಿಗಿಲ್ಲ ಇರೇ ಒಂದರು ದೊಡ್ಡ ಪರಿಸ್ಥಿತಿ ಬಾ ಗಂಭೀರ ಐತಿ ಆ ಮೂರ್ ಹೆಣ್ಣು ಮಕ್ಳು ಇನ್ನ ಅವನು ಪಾಪ ಮಾಡು ಒಟ್ಟು ಮಾಡ್ತಾನ ಎರಡು ಮಕ್ಳು ಅದಾವ ಏಟಂತ ಮಾಡ್ತಾನವ ಅವನು ಏ ಯೋಚನೆ ಮಾಡ್ಬೇಕು ನಮ್ಗ್ರ ಏನು ಅವಂಗ ಅವರ್ತೇವ ಏನ ದೊಡ್ಡ ಐತೆ ನಮ್ದು ನಿಮ್ಗೆ ಏನು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಹಾ ಎಡ್ರಿ ನೋಡನು ಆ ಇಬ್ರು ಅಣ್ಣ ತಮ್ಮ ಹೆಸಲಿ ಮಾಡು ಮುಂದಾಗ ನಿಮಗ ஏ ஒன் தோலை பங்கார மாட்டத்தி இன்னும் ஏன் கொட்பா நமக்குல்லா மாதாடபா எல்லா முக்தி சந்த ஏன்னா ஆர் குத்த இது சாயி மட்டன் இன்னும் தோர் மணியார் கொள்ளா மாதிரி நீ மக்கள் கண்டி இதுல்லா ஆசை விட்ரிக்கல